அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் பாஜகா 235 தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறாது அப்படின்னு காங்கிரஸ் கட்சி தொடரும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அடங்கியிருக்கு, காங்கிரஸ் இவ்வளவு உறுதியாக அடித்து சொல்வதற்கான காரணம் என்ன, இதற்கு என்ன மாதிரியான கணக்குகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பாஜக கூட்டணிக்கு 350 சீட், இந்தியா கூட்டணிக்கு ஷாக் கொடுக்கிற வகையில் எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அது குறித்தும் பல்வேறு சுவாரஸ்யமான பரபரப்பான அரசியல் தகவலை தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவுகள் உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் பாஜகா 235 தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறாது அப்படின்னும் காங்கிரஸ் கட்சி தான் தொடரும் அப்படின்னும் தெரிவித்திருக்காங்க. அதாவது நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் 543 தொகுதிகளுக்கு 7 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடந்தது. முதற்கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி கடைசி கட்டமாக ஜூன் 1ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் பதிவான வாக்குகள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை எண்ணப்பட இருக்கு. இதனிடையே பல முன்னணி நிறுவனங்களுக்கும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதில் பெரும்பாலானவை பாஜகவிற்கு சாதகமாகவே அமைந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் அடங்கிய இந்தியா கூட்டணி 160 இடங்களுக்கு மேல வெற்றி பெற வாய்ப்பே இல்லை அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. இதனிடையே இந்தியா கூட்டணி நிச்சயம் 295 இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்னு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே தெரிவித்திருக்காரு. அதே நேரம் பாஜக 235 தொகுதிகளுக்கு மேல வெற்றி பெறாது அப்படின்னு திட்டவட்டமாகவும் பேசியிருக்காரு. பாஜகவிற்கு சாதகமாக கருத்துக்கள் திணிக்கப்படுது அப்படின்னு இந்தியா கூட்டணி கட்சிகள் தெரிவித்து வராங்க. பல முன்னணி நிறுவனங்களின் கருத்து கணிப்புகளும் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு கணித்திருந்தாலும் அதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் மிகவும் நம்பிக்கையுடன் திட்டவட்டமாக தெரிவித்து வராங்க. காங்கிரஸ் இவ்வளவு உறுதியா பேசுவதற்கு காரணம் இந்தியா கூட்டணி கட்சிகளிடமிருந்து ஒவ்வொரு மாநில வாரியாக பெற்ற தரவுகள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதன்படி போட்டியிட்ட தொகுதிகள், அதில் நிச்சயம் வெற்றி பெற வாய்ப்புள்ள தொகுதிகள், கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற வாய்ப்புள்ள தொகுதிகள் ஆகியவை தொடர்பான கணக்குகளின்படிதான் இந்தியா கூட்டணி 295 தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு காங்கிரஸ் பேசி வராங்க. மாநில வாரியான கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் 40 தொகுதிகள், பஞ்சாப் 13 தொகுதிகள், கேரளா 20 தொகுதிகள், ஹரியானா 7 தொகுதிகள், ராஜஸ்தான் 7 தொகுதிகள், மகாராஷ்டிரா 24 தொகுதிகள், பீகார் 22 தொகுதிகள், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி 40 தொகுதிகள், கேரளா 20 தொகுதிகள், மேற்கு வங்கம் 24 தொகுதிகள், திரிணாமுல் காங்கிரஸ் உள்பட. அதே மாதிரி சண்டிகர் 1 தொகுதிகள், டெல்லி 4 தொகுதி, சத்தீஸ்கர் 5 தொகுதி, ஜார்க்கண்ட் 10 தொகுதிகள், மத்திய பிரதேசம் 7 தொகுதிகள், கர்நாடகா 15லிருந்து 16 தொகுதிகள். இந்த விவரங்களின் அடிப்படையில் தான் இந்தியா கூட்டணி நிச்சயம் வெற்றி பெறும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி தெரிவித்திருக்கு. இது சாத்தியமாகுமா அப்படிங்கிறத நாமளும் பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்ததாங்க பார்க்கணும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக கூட்டணிக்கு 350 சீட்டு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். இந்தியா கூட்டணிக்கு பெரிய ஷாக்கு கொடுக்குற வகையில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸிட் போல் கருத்து கணிப்பு தற்போது வெளியாகியிருக்கு. அதாவது மக்களவை தேர்தலினுடைய 7வது மற்றும் கடைசி கட்ட வாக்குப்பதிவு நேற்று மாலையுடன் முடிவடைந்த நிலையில் பிரதமர் மோடி 3வது முறையாக வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைப்பார் அப்படின்னு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் சொல்றாங்க. ஆனால் 543 மக்களவை தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி 400 தொகுதிகளை கைப்பற்றும் அப்படின்னு பாஜகவின் கணக்கை எந்த கருத்து கணிப்பும் பிரதிபலிக்கவில்லை. அதே வேளையில பல நிறுவனங்களின் கருத்து கணிப்புகளின்படி எதிர்கட்சிகளின் இந்தியா கூட்டணி மிகவும் பின்தங்கிவிடும் அப்படின்னு கணித்திருக்காங்க. 5 கருத்து கணிப்புகளின்படி சராசரியாக பாஜக தலைமையிலான NDA கூட்டணிக்கு 365 இடங்கள், இந்தியா கூட்டணிக்கு 142 இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு தெரியுதுங்க. அது மட்டும் இல்லாம ஜாங்கி பாத் நடத்திய கருத்து கணிப்புல அதிகபட்சமாக NDA 362 முதல் 392 இடங்கள் பெறும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. எதிர்கட்சிகளுக்கு 141 முதல் 161 இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு கணித்திருக்காங்க. அதைத் தொடர்ந்து இந்தியா நியூஸ் டைனமிக்ஸ் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 371 இடங்களும் இந்திய கூட்டணிக்கு 125 இடங்களும் கிடைக்கும் அப்படின்னு கணித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மார்க் NDAவுக்கு குறைந்த எண்ணிக்கையை வழங்கியிருக்கு. பாஜக கூட்டணி 359, இந்தியா கூட்டணி 154 தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிபப்ளிக் பாரத் மேட்ரிக்ஸ் கணிப்பில் NDA 353, 368 வரைக்கும், இந்திய கூட்டணி 118 முதல் 133, மற்றவை 43ல இருந்து 48 இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. India News Dynamic exit poll கருத்து கணிப்பில் பாஜக 371 தொகுதிகள், காங்கிரஸ் 125 தொகுதிகள், பிற கட்சிகள் 47 தொகுதிகள் பெறும் அப்படின்னு கூறப்படுது. டிவி தெலுங்கு கருத்து கணிப்பில் பாஜக 359, காங்கிரஸ் 154, பிற கட்சிகள் 30 தொகுதிகள் பெறும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. 2024 மக்களவை தேர்தலில் 7 கட்டங்களாக நடைபெற்று ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி முதற்கட்ட வாக்குப்பதிவுடன் தேர்தல் தொடங்குச்சு. 44 நாட்களாக நீடித்த அடுத்தடுத்த கட்ட தேர்தல்களுக்கு பின் இறுதிக்கட்ட தேர்தல் ஜூன் 1ஆம் தேதி நடந்துச்சு. 7 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 57 தொகுதிகளில் நடைபெற்ற வாக்குப்பதிவு மாலை 6 மணியுடன் முடிந்திருக்கு. மக்களவை தேர்தல் முடிந்திருக்க நிலையில பல்வேறு நிறுவனங்கள் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. நாடு முழுவதும் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெறப் போகிறதுங்க.
இன்றைய தேதியில் பார்க்கும் பொழுது முழுமையான நிலவரம் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக வெளிவரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மக்களவை தேர்தல் 2024 கருத்து கணிப்பு மாலை வெளியாகியிருக்கு. தமிழகத்தில் திமுக எத்தனை தொகுதிகளை தட்டி தூக்கியிருக்கு என்பது தொடர்பாக ஏபிபி சார்பில் வெளியான கருத்து கணிப்பு தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில பார்க்கும் பொழுது தமிழகத்தில் முதற்கட்டமாக தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறதுனால நீண்ட நாட்களுக்கு தேர்தல் முடிவுகளுக்காக காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பிரதான கட்சிகளான திமுக, அதிமுக மற்றும் காங்கிரஸ், பாஜக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் களம் கண்டிருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வழக்கம் போல திமுகவுடன் காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட பிற கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டிட்டு இருக்காங்க. அதே போல அதிமுக தனித்து களம் கண்டிருக்கு. மேலும் பாஜக தலைமையில் பல்வேறு கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்துமே மாலை 6:30 மணிக்கு மேல வெளியானது. இதுல தொடர்ந்து பல்வேறு தரப்பினரும் கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழக மக்கள் அனைவருமே மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்க. எந்த கட்சிகள் முன்னிலை பெறும் அப்படின்னும், இந்திய அளவில் எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லணும். இதுல பெரும்பாலும் தமிழகத்தின் 39 தொகுதிகளில் ஏராளமான வாக்காளர்கள் போட்டியிட்டாங்க. இந்த நிலையில ஏபிபி நிறுவனத்தின் கருத்து கணிப்பின்படி தமிழகத்தில் திமுக 37 முதல் 39 தொகுதிகள் வரை கைப்பற்றும் அப்படின்னும், அதிமுக சார்பில் ஒரு தொகுதி கைப்பற்றும் அப்படின்னும், பாஜக சார்பில் 0 முதல் 1 தொகுதி வரை கைப்பற்றும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த ஏபிபி கருத்து கணிப்புகள் வெளியானதுல திமுகவினர் உற்சாகம் அடைந்திருக்காங்க அப்படின்னு நான் சொல்லணும். ஜூன் 4ஆம் தேதி அதிகாரப்பூர்வ முடிவுகளுக்காக மக்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இவ்வாறாக கருத்து கணிப்புகள் வெளிவருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வியப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம 2024 லோக்சபா தேர்தலின் கடைசி கட்ட வாக்குப்பதிவு ஜூன் 1ஆம் தேதி நிறைவடைந்த நிலையில 7 கட்ட வாக்குப்பதிவுடன் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பும் வெளியான நிலையில பல்வேறு அமைப்புகள் நடத்திய கருத்து கணிப்புகளை வைத்து பார்க்கும்போது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அறுதி, அதாவது பெரும்பான்மை கிடைக்கும் அப்படின்னும், அதே சமயம் இந்திய கூட்டணி பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. நாடு முழுவதும் 7 கட்டங்களாக நடத்தப்பட்ட லோக்சபா தேர்தல் முடிவுகள் வர ஜூன் 4ஆம் தேதி அறிவிக்கப்பட போகிறது. அனைத்து கட்டங்களையும் வாக்குப்பதிவு முடிந்து கருத்து கணிப்பு நிறுவனங்கள் எக்ஸிட் போல்களை வெளியிட்டிருக்காங்க. கடைசி கட்டமா 57 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. மாலை 5 மணி வரைக்கும் 58.34% வாக்குகளும் பதிவாகியிருக்கு. அதே மாதிரி ரிபப்ளிக் விமார்க் பாஜக 359, காங்கிரஸ் 154, பிற கட்சிகள் 30 இடங்கள் அப்படின்னும், ரிபப்ளிக் மேட்ரிஸ் பாஜக 353 முதல் 368 இடங்கள், காங்கிரஸ் 118 முதல் 133 இடங்கள், பிற கட்சிகள் 43 முதல் 48 இடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா நியூஸை பார்த்தீங்கன்னா டைமிக்ஸ், அதாவது பாஜக 371, காங்கிரஸ் 125, பிற கட்சிகள் 47 இடங்கள். டிவி தெலுங்கு பாஜக 359, காங்கிரஸ் 154, பிற கட்சிகள் 30 அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் கருத்து கணிப்புகள் என்னதான் இவ்வாறாக இருந்தாலும் நாளை எப்படிப்பட்ட ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பல்வேறு எதிர்பார்ப்புகளை எழுப்பியிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம்.